கோவை ரூ. 1 கோடியில் கட்டப்பட்ட கூடுதல் கட்டிடம் அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். கோவை மாவட்டம் மதுக்கரை ஒன்றியம் மாவுத்தம் பகுதியில் உள்ள அரசு பழங்குடியினர் நலமுண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு படிக்கும் மாணவர்களின் நலன் கருதி தனியார் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் பங்களிப்புடன் சுமார் ரூ. 1 கோடி மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஈஸ்வரசுவாமி, கணபதி, ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலையில் தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, திமுக மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், மதுக்கரை ஒன்றியம் பெருந்தலைவர் MRR Prakash, மாவட்ட கவுன்சிலர் ராஜன், ஒன்றிய கவுன்சிலர் மாசிலாமணி, ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி செந்தில்குமார், துணைத் தலைவர் புவனேஸ்வரி தண்டபாணி, ஒன்றிய செயலாளர்கள் செந்தில்குமார், விஜயசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.